நம்ம மூவி, சீரியல், ரீல்ஸ் ஆகியவற்றிற்கு அடிமையாக இருக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அது கொடுக்குற டோபமைன். இதே டோபமைனை நம்ம பாசிட்டிவான உருவாக்கணும்னா நம்ம வாழ்க்கையில் சக்ஸஸ் ஆக முடியும். ஆனால் இதில் என்ன பிரச்சனை இருக்குன்னா, நம்ம ஒரு விஷயத்தை நடத்தி காட்டி அது சக்ஸஸ் ஆகிறதுக்கு 3 மாதமோ 6 மாதமோ நடந்து அந்த டோபமைன் வந்து கிடைக்கிற அளவு கம்மியாக இருக்குது. இதுவே பாசிட்டிவான டோபமைனை நம்ம டெய்லி கிரியேட் பண்ணோம்னா நம்ம வாழ்க்கையில் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகலாம். அதுக்குரிய ஒரு 4 வழிமுறைகளை உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். சின்ன சின்ன சக்ஸஸ் எல்லாம் நம்ம கொண்டாட ஆரம்பிக்கணும். எக்ஸாம்பிள், காலையில் கரெக்டான டைமில் எந்திரிக்கிறோம், நம்ம ஒர்க் அவுட் பண்ணுறோம். அப்போ நம்ம ஒரு செக்லிஸ்ட் கிரியேட் பண்ணி அதுக்கு நீங்கள் டிக் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு டோபமைன் சுரக்கும். செகண்டு, நம்ம வார்த்தைகளை வந்து நம்ம சப்கான்ஷியஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாது, நம்மளோட பாடி லாங்குவேஜையும் நம்மளோட எமோஷனையும் அது சூப்பராக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். எக்ஸாம்பிள், இந்த மாதிரி கையை வச்சு I can do it, I can do it அப்படின்னு நீங்கள் எமோஷனலாக நீங்கள் சொல்லும்போது அது உங்கள் சப்கான்ஷியஸ் பிரெயினை வந்து ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகிட்டு கண்டிப்பான ஒரு டோபமைனை வந்து உங்கள் மூளையில் கொடுக்கும். அடுத்து, இது என்எல்பியில் இந்த மெத்தட் சொல்லுவாங்க, செல்ஃப் அப்ரிசியேஷன் மெத்தட். ஏதாவது ஒன்று நடந்துச்சு, சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்கள் பண்ணி காட்டிட்டீங்கன்னா உங்கள் வலது கை எடுத்து இடது கை தோள்பட்டையில் தட்டி உங்களை நீங்களே கங்க்ராச்சுலேஷன்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் காலையில் எந்திரிச்ச உடனே நீங்கள் ஸ்மைல் பண்ணலாம். எந்த அளவுக்கு ஸ்மைல் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு டோபமைன் சுரக்கும். இந்த விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நீங்கள் உங்கள் ஒரு பாசிட்டிவான டோபமைனை உங்கள் வாழ்க்கையில் சுரக்க வச்சு உங்கள் வாழ்க்கையில் சக்ஸஸ்ஃபுல் பண்ண முடியும்.